விக்ரமுக்கு சுத்தமாக முடியல. வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல் வயித்தெரிச்சல், அம்மூட்டும் வந்து வயித்தெரிச்சல். நம்ம என்னென்னவோ பண்ணுறோம், நம்ம எவ்வளோ வந்து பேசுகிறோம், ஆனால் ஒன்றுமே பண்ணாத இவளுக்கு எப்படி வந்து மக்கள் ஓட்டு போடுறாங்க, எப்படி இவளுக்கு வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் வந்து இவ எவ்வளோ நாள் வந்து இவ வீட்டுக்குள்ளே இருக்கா, இவ எதையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறா, ஆனால் இந்த முகரக்கட்டையை வந்து ஏன் வந்து பிடிக்குது மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மக்களை வந்து குறை சொல்லக்கூடிய விதமாக இன்றைக்கி வீட்டுக்குள்ளே விக்ரம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்டா கிட்ட வந்து வச்சுருந்தோம். அதோடு மட்டும் இல்லாமல் கேமராக்கிட்டே வந்துட்டு மக்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே வந்து தெரியும், பட் ஏன் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு, மக்களே நீங்கள் வந்து முட்டாளாக இருக்கீங்க, நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுறீங்க தெரியுமா, ஒன்றுமே தெரியாத ஒரு தற்குறிக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதற்கு வந்து பதில் கூட வந்து சரியாக சொல்ல தெரியாத ஒரு மக்குக்கு வந்து ஓட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் அவர்கள் வந்து கேமரா கிட்ட வந்து பேசுனது எல்லோரும் வந்து கண்டிப்பாக பார்த்துட்டு நினைக்கிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்தே நம்ம விக்ரம் பார்த்தீங்கன்னா திவ்யா பற்றி வந்து நிறைய குறைகள் வந்து சொல்லி சுற்றிட்டே இருக்கான். இப்போ ரீசெண்டாகவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வார காலமாகவே விக்ரமுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் இடையிலான அந்த ஒரு சண்டை அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீடிச்சிட்டே இருக்குது. அதாவது லாஸ்ட் வீக்கில், அதாவது ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி விக்ரமுடைய மனைவியை பற்றி திவ்யா வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டு இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளே வந்து உத்து உதின்னு தெரிஞ்சிடறான். இந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டா, என் ஒய்ஃபை வந்து பேசி இழுத்து போட்டா, இந்த மாதிரி தான் வந்து பண்ணா, அவள் சொல்லி தான் வந்து நீ வந்து கேட்குற, அவள் சொல்லி தான் நீ வந்து பண்ணுற அப்படின்ற மாதிரிலாம் வந்து என்னையை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி தெரியும். அவள் வந்து அவ்வளோ பேர் முன்னாடி என்னை வந்து அப்படி வந்து சொல்கிறா, என் பொண்டாட்டி வந்து சொன்னா, என் பொண்டாட்டி சொல்கிறத கேட்டு வந்து ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து பேசுகிறான். எனக்கு புரியவே இல்லை சத்தியமாக. அன்னைக்கு பிரச்சனை நடந்தது எல்லாருமே வந்து பார்த்தோம். அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு போனாங்களே, ஸோ அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்லா எந்த ஒரு பிரச்சனைனாலுமே வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து ரைஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து ஒரு ஒரு கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்காது, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஹார்ஷாக இருந்தாலுமே அதை வந்து கேஷுவலாக தான் வந்து கேட்டிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு பாயிண்ட்டை, அந்த ஒரு வார்த்தையை, வேர்ட்ஸை வந்து பிடிச்சிக்கின்னு அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அந்த லப லபன்னு ஏற்கிறனா, எப்படிங்க என் ஒய்ஃபை பற்றி பேசலாம், நீங்கள் யாருங்க என் ஒய்ஃபை பற்றி வந்து பேசுறதுக்கு, அவங்க வந்து போட்டியாளராக, அவங்கள எதுக்கு எடுத்து பேசுகிறீங்க, தேவையில்லாத வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒய்ஃப் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டே வந்து ஒரு நாள் முழுக்க சண்டை போட்டான். அன்றைக்கி திவ்யா கிட்ட போயிட்டு சாரி கேட்டு, திவ்யா வந்துக்கிட்டு தயவு செஞ்சு போயிடுங்க, உங்கள் சாரி வந்து எனக்கு தேவையில்லை, நீங்கள் நான் உங்கள்கிட்ட வந்து பேச விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி பண்ணாலுமே திரும்ப திரும்ப துரத்தி போயிட்டு பயங்கரமாக வந்து இரிட்டேட் பண்ணுறது தான். இப்படி இருக்கும்போது கூட நேற்றுன்னு நினைக்கிறேன். ஸோ நேற்று போயிட்டு விக்ரம் போயிட்டு அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து மீண்டும் வந்து ஓப்பன் பண்ணி வந்து திவ்யா கிட்ட வந்து பேசுகிறான். ஓகேங்க வேணாம், பிரச்சனை முடிஞ்சுது, நீங்கள் சாரி கேட்குறீங்கன்னா அது தேவையில்ல, நான் வந்து விட்டுறேன், அந்த ட அந்த டாபிக் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிட்டாங்க. டீசெண்டாக வந்து ஒதுங்கி போயிட்டாங்க. பிரச்சனையே வந்து நீ எத்தனை முறை வந்து சாரி கேட்டாலும் நான் எனக்கு நான் அந்த சாரி வந்து ஏற்றுக்க மாட்டேன், நீங்கள் சாரி கேட்குறீங்கனாலும் நான் சாரி வந்து சொல்லவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து பிரச்சனை வந்து போச்சு. பட் இன்றைக்கி திவ்யா வந்துக்குன்னு ஓகே விட்டுருங்க, அதை பற்றி வந்து பேச வேணாம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகிறாங்க. டீசெண்டாக வந்து அந்த கா அந்த இது அந்த டாப்பிக்கே வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் அதை வந்து பிடிச்சி வச்சிக்கின்னு இன்றைக்கி சாண்டா கிட்ட வந்து ஒரே நியாயம் இந்த மாதிரி தான் என் ஒய்ஃப் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து சொல்கிறேன், என் ஒய்ஃப் சொல்கிறது தான் கேட்டு ஆடுறேன், அப்படி ஆடுறேன் இப்படி ஆடுறேன்னு சொல்லிட்டு அவ வாய்க்கு வந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. எனக்கு இந்த மக்களை வந்து புரிஞ்சிக்கவே முடியல. எதுவுமே வந்து பண்ணுறதில்ல, இவளுக்கு எப்படி வந்து இந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மக்கள் வந்து எப்படி வந்து ஆதரவு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஆதரவு அளிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு சுத்தமாகவே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சாண்டா கிட்ட வந்து ஒப்பாரி ஒப்பாரி பார்த்தோன்னா வந்து அழுதுறோம் ஓன்னு ஒரே அழுவச்சு. அதுக்கப்புறம் கேமரா கிட்ட வந்துட்டோம். மக்களே, வீட்டுக்குள்ளே நடக்கிறதால நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். திவ்யா அப்படின்றவங்க அவங்க வந்து யாராவது ஒரு பாயிண்ட் சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்க கூட மாட்டேங்கிறாங்க. பட் உங்களுக்கு வந்து என்ன நடக்குது, நான் தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கு ஓட்டுகள் போடாதீங்க, அவங்க வந்து தப்பாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓட்டுகள் போடாதீங்க. ஆக மொத்தம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நல்லா விளையாடுறேன், எனக்கு வந்து தெரியுது, நான் வந்து ஒரு நல்லதொரு ஹானஸ்டான ஒரு ஹியூமன் பீயிங், நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன், எனக்கு வந்து ஓட்டுக்கள் வந்து போடுங்க, அவள் வந்து கரெக்டாக கிடையாது, ஒருவேளை அவள் கரெக்டாக இருந்தால் அவளுக்கு ஓட்டு போடுங்க. அதாவது நான் வந்து பேசுகிறேன், அவன் வெளிப்படையாக வந்து பேசுகிறேன், it means அவன் வந்து தெளிவாக வந்து பேசுகிறது அதை வச்சு சொல்கிறேன். நான் தன்னை தானே வந்து நல்லவன் அப்படின்னு சொல்வதற்காக தான் ஒருத்தவங்க வந்து மக்கள் முன்னாடி வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுவாங்க. அது வந்து உண்மையாக இருந்தாலும் பேசுவாங்க, பொய்யாக நடிக்கணும் பொய்யாக மாறணும்னாலும் வந்து பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளால் வந்து பொய்யாக ஒரு விஷயத்தை உண்மையாக வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்தாரு. நான் வந்து நடிக்கலை, நான் நல்லவனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே ஆயிரத்தெட்டு விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து இந்த மாதிரி வந்து கேமரா முன்னாடி வந்து பேசுனது எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. விக்ரமுடைய கேம் பிளேன்றது தனி, திவ்யாவுடைய கேம் பிளே அப்படின்றது வந்து தனி. நீங்கள் அவங்களுக்கு வந்து ஓட்டு கிடைக்க கிடைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுல வந்து உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. நீங்கள் வந்து எப்படி விளையாடுறீங்க, நீங்கள் எந்த மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, நீங்கள் எந்த மாதிரி வந்து ஒருத்தங்களை பற்றி வந்து காசிப் பேசுகிறீங்க, நீங்கள் எந்த மாதிரி வந்து உங்களோட ஸ்ட்ராட்டஜி வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பொறுத்து தான் மக்களுக்கு வந்து பிடிக்கும். அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து ஓட்டுகள் வந்து போடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து வயித்தெரிச்சல் பிடிச்சிட்டு அவங்களுக்கு ஏன் வந்து ஓட்டு போடுறீங்க, அவங்க எந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியுது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் வந்து பாடம் எடுக்கிறதுக்கு யாருங்க, நீங்கள் யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கேட்க தோணுது. சத்தியமாக அந்த விக்ரமுடைய இந்த பிஹேவியர் இன்றைக்கி இந்த விக்ரம் வந்து டே டே முழுக்கவே வந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பிஹேவியர் அப்படின்றது ரொம்பவே வந்து மோசமாக இருந்தது. எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. திவ்யா அப்படின்றவங்க மேலே வந்து ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் வந்து அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி அவனுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இடத்துலையும் வந்து பேசணும் கிடையாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மோசமாக வந்து எந்த ஒரு இடத்துலையும் எனக்கு வந்து நடந்துக்கிட்ட மாதிரி வந்து தெரியல. இந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே திவ்யா வந்து பாராட்டி தரலாம். நீ உன் கேமை விளையாடு, நான் என் கேம் விளையாடுறேன். என் கேம் நல்லா இருந்ததுன்னா எனக்கு ஓட்டு போடுறாங்க, உன் கேம் நல்லா இருந்தால் உனக்கு ஓட்டு போடுறாங்க. அதை வந்து மக்கள்கிட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிற அளவுக்குலாம் வந்து நீங்கள் வந்து சிறப்பான கேம் வந்து உள்ளே விளையாட கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.